ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. வாராகி கருவறை மனிதனின் கவலையை மறக்கச் செய்யும், மனதுக்கு நம்பிக்கையான புத்துணர்ச்சியை தரும், எதிர்காலம் உனக்கும் உண்டு என்ற நற்செய்தியை சொல்லும். சோர்ந்து போகாத என் கருவறைக்குள் சுடர்விட்டு எரிந்து கொண்டிருக்கும் அகல் விளக்கின் தீப ஒளியைப் போல உன் வாழ்க்கையும் பிரகாசமாகிவிடும் என்ற உண்மையை கூறும். அன்பையும் நம்பிக்கையும் கருவறை நிச்சயம் உனக்கு தரும். இத்தனை நன்மைகளை தரும் கருவறைக்கு முன்பு போய் நின்று வணங்கிவிடு. உன் அன்னை வாராகி தாயை தரிசனம் செய். நிச்சயமாக அவள் அருள் தருவாள். அந்த தாயின் ஆசியோடு நீ நன்றாக இருப்பாய் குடும்பத்தோடு. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை அள்ளித்தரவே உன் வாராகி தாய் வந்துள்ளேன். நாளையே உனக்கு நல்லது நடக்கப் போகுது தங்கமே. இதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. என் தங்கமே, இல்லாததையும் கிடைக்காததையும் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்த உனக்கு நாளை காலை விடியல் பார், உன் கையில் கிடைக்கும் அற்புதத்தை நினைத்து சந்தோஷப்படப் போகிறாய். எவ்வளவோ பிரச்சனைகளை எல்லாம் சர்வசாதாரணமாக கடந்து வந்து விட்டாய். மாற்றங்கள் நிறைந்த உலகில் யாருடைய நிலையும் எப்படியும் மாறலாம். உன்னுடைய நிலையும் உயர்ந்து மாறப்போகிறது. ஆம் செல்வமே, இனி வெற்றிகள் உனக்காக வந்து குவியப் போகிறது. நீ பட்ட அவமானங்கள் அனைத்தும் எப்படியெல்லாம் மாறப்போகிறது என்று மட்டும் பார். மேடு பள்ளங்களும் ஏற்ற இறக்கங்களும் நிறைந்த வாழ்க்கையில் பள்ளங்களையும் இறக்கங்களையும் கண்டு முடிந்தாகிவிட்டது உனக்கு. இனி உன் வாழ்க்கை முழுவதும் ஏற்றங்கள் மட்டும்தான். எதை தேடி செல்கிறாயோ அது இனி உனக்கு சுலபமாக கிடைத்துவிடும். இது அன்னையின் சத்திய வாக்கு தங்கமே. நீ எதை விரும்புகிறாயோ அதையும் சுலபமாக உன் கரங்கள் பெற்றுவிடும். நீ என்னிடம் கொட்டிய வார்த்தைகளுக்கு அதீத சக்தி உண்டு. உன் வார்த்தைகளுக்கும் மிகவும் அதீத சக்தி உண்டு. உன் பிரார்த்தனைகளும் பலித்து மனம் குளிரப் போகிறது. நல்ல செயல்களை செய்யும் போதெல்லாம் தடைகளும் எதிர்ப்புகளும் குத்தல் வார்த்தைகளும் ஏளன பேச்சுகளும் வரத்தானே செய்தது உனக்கு. ஒன்றா இரண்டா எடுத்துச் சொல்ல என் தாயே என்றுதானே கேட்கிறாய். நான் அனைத்தையும் பார்த்து விட்டேன். உன்னுடைய உறுதி ஒன்றே இவைகளை எல்லாம் பொடி பொடியாக்கப் போகிறது. நீ உன் வாழ்வில் எதை எதிர்பார்க்கிறாயோ அதை நிச்சயம் அடைந்தே தீர்வாய். இன்பம் உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கப் போகிறது. மகிழ்ச்சியில் மெய் சிலிர்த்து துள்ளி குதிக்கப் போகிறாய். உன் இதயத்தில் இருந்த வெறுப்பு எல்லாம் இனி விருப்பமாக மாறப்போகிறது.
இந்த வாராகி தாயின் பார்வை உன் மீது எப்போதும் பட்டுக்கொண்டேதான் இருக்கிறது. கண்கள் பார், இனி கண்ணீரை சந்திக்கப் போவதில்லை, மலர்ந்தே இருக்கப் போகிறது. புன்னகையால் உன் கண்களும் மனமும் மகிழப் போகிறது. வெறுப்பை வெளிப்படுத்திய உன் உதடுகள் சந்தோஷத்தில் ததும்பப் போகிறது. கடந்த காலத்தை மறந்துவிடு. நீ இனி வாழும் காலம் முழுவதும் இன்பமும் மகிழ்ச்சியும் தான். நீ சாதித்து காட்டப் போகிறாய். மனதில் நீ விரும்பிய ஒன்று உன் பக்கம் சாதகமான முடிவை எட்டப் போகிறது. நீ வென்று விட்டாய் தங்கமே. நிச்சயம் உன் வேகமும் செயலின் வேகமும் நல்ல எண்ணமும் உனக்கு மிகப்பெரிய ஒன்றை நாளை உன் கரங்களில் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறது. நாளை இந்த வாராகிக்கு நன்றி கூற வரப்போகிறாய். மெய்சிலிர்க்கும் வண்ணம் அற்புதம் நடக்கும். அந்த நேரம் வாராகி வாராகி என்று உரக்க கூறுவாய். காலத்தை சரியாக கணித்து திட்டமிட்டு நடத்தியதால் உனக்கு இந்த வெற்றியானது கிடைத்துள்ளது, கிடைக்கப் போகிறது, கிடைக்கத் தொடங்கிவிட்டது. இன்றைய நாள் வரை உன் வாழ்க்கையை சமாளித்துக் கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். சந்தோஷத்தை அனுபவிக்காத நாள்தான் நிறைய இருக்கிறது. சரியாக சொல்லிவிட்டேனா உன் தாய்? இனி உன் வாழ்நாளில் பெரிய சந்தோஷத்தை காணப்போகிறாய். நீ துன்பம் சந்தித்த நாட்கள் முழுவதுமாக முடிந்துவிட்டது. இனி உன் திட்டம் ஒவ்வொன்றும் வெற்றியை மட்டும்தான் பெறும் காலமாக வந்துவிட்டது. கைகூடும் நேரம் இது உனக்கு. மிகப்பெரிய அற்புதம் ஒன்று உன் வாழ்க்கையில் திருப்பு முனையாக அமையப் போகிறது. நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். உனக்கான வாழ்வு நிச்சயிக்கப்பட்டு விட்டது. தன் வாழ்க்கையில் ஒரு மனிதன் சிக்கல்களை எதிர்கொள்ளும் போதுதான் பல திறமைகள் வெளிப்படும் என்றே கூறலாம். அதுபோல்தான் உன் திறமைகளை எல்லாம் பயன்படுத்தி உன் சிக்கல்களை எல்லாம் தகர்த்து விட்டாய். உன்னை சுற்றி இருப்பவர்கள் முன் நீ எதையும் வெளிக்காட்டிக் கொள்வதில்லை. உன் மனதில் இருப்பதை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளவும் இல்லை. யாரேனும் உன்னை நலமாக இருக்கிறாயா என்று கேட்டால் கூட நலமே என்று தான் கூறுகிறாய். இப்போது என்னிடம் சொல் செல்லமே, நீ சந்தோஷமாக இருக்கிறாயா? சந்தோஷம் என்பது மற்றவர்கள் முன் சிரிப்பது அல்ல, தனிமையில் இருக்கும்போது அழாமல் இருப்பது தான். அப்படி பார்த்தால் என் பிள்ளை தனிமையில் இருக்கும்போது தன் மனதோடு போராட்டமே நடத்தி கொண்டிருக்கிறாய். ஏன் இப்படி நடக்கிறது, எதற்காக இப்படி நடக்கிறது என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன்னை புறக்கணித்து சென்றவர்களையும் உன்னை தூற்றிச் சென்றவர்களையும் உன்னை ஏமாற்றிச் சென்றவர்களை நினைத்தே வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல் தங்கமே. அவர்கள் ஏமாற்றத்தை சொல்லித்தரவில்லை, இனி ஏமாறாமல் இருக்க அனுபவத்தை கற்றுத்தந்து சென்று கொண்டிருக்கிறார்கள், சென்று விட்டார்கள், சென்றும் கொண்டிருக்கிறார்கள். வாழ வழியே இல்லை என்றும் வாழ வாய்ப்பே இல்லை என்று மட்டும் என் பிள்ளை நீ புலம்பக்கூடாது.
நீ சென்று கொண்டிருப்பது, ஒவ்வொரு நாளும் நகர்த்தி கொண்டிருப்பது உன் வாழ்க்கை. உன் எதிர்கால வாழ்வு ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டு விட்டது. இது இப்படித்தான் என்று இருக்கும். அதை நல்லபடியாக நகர்த்தி செல்வது உன் கையில் தான் இருக்கிறது. அதை நோக்கித்தானே நீ சென்று கொண்டிருக்கிறாய். வேறு வழியிலா சென்று கொண்டிருக்கிறாய்? எப்படி செல்லலாம் என்று சென்று கொண்டிருக்கும் போது கல்லும் முள்ளும் உனக்கு குத்தி கொண்டுதான் இருக்கிறது. அதையும் நீ தூக்கி போட்டுதான் சென்று கொண்டிருக்கிறாய். அதுதான் தங்கமே என் பிள்ளை நீ. உன்னுடைய இப்போதைய செயல்கள் ஒவ்வொன்றும் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். பொறுத்திருந்து பார். உன் எதிர்காலம் உன்னால் தான் எழுதப்பட போகிறது. எப்போதும் பயத்தில் இருப்பதை விட ஒருமுறை ஆபத்தை சந்திப்பது மேல் தங்கமே. உலகில் தலைவிதி என்பது அவரவர்கள் எதிர்கொள்வதுதான். இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டியதை பெற உன்னால் தான் அத்தனை முயற்சிகளையும் செய்ய முடியும். கடந்து போன நாட்களில் உன் துன்பத்திற்கான காரணத்தை பட்டியலிடு. இனி கடக்கப் போகும் நாட்களில் அவை மீண்டும் நிகழாமல் தடுத்துவிடு. இதுதான் தங்கமே வாழ்க்கை. உன் முயற்சிகளும் செயல்களும் நேர்மையாக இருக்கும் பட்சத்தில், உன் ஆசைகள் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் உன் வாராகித்தாய் அதை நிறைவேற்றித் தருவேன் முற்றிலுமாக. உன் முயற்சிகளுக்கு நான் எப்போதும் துணையாக இருப்பேன். இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளக்கூடாது. ஏன்னா கனவுகள் முளைப்பது கூட இரவில்தான். ஒவ்வொரு இருளுக்கும் ஒரு விடியல் முடிவு கட்டும். இருளோடு எந்த நாளும் முற்று பெறாதுதானே. விடியல் என்ற ஒன்று வரும்போதுதான் இருள் என்பது முடிவுறும். உன்னாலான குறிக்கோள்களில் மட்டும் உன் கவனத்தை செலுத்து. உன் தடைகளும் சிக்கல்களும் தானாகவே மறைந்துவிடும். தங்கமே, இந்த வாராகித்தாய் சொல்வதை நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, இந்த நொடி முதல், ஏன் இந்த நொடி முதல் மாற்றம் நடக்கும். நல்லபடியாக தூங்கி எழுவாய். நாளைய நாள் முதல் உனக்கு வாழ்க்கை மிகவும் ஏற்றத்துடன் இருக்கும். ஒவ்வொரு நன்மையும் உனக்கு இனிதாக நிகழ்ந்தே தீரும். உன் மனதில் உள்ள குழப்பங்களால் தினமும் உறக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருப்பது எனக்கு தெரியும் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, அதனால் தான் இப்போது நீ விரும்பிய ஒவ்வொரு சந்தோஷத்தையும் உனக்கு தர உன்னை தேடி வந்து விட்டேன். தேவையில்லாமல் எல்லாவற்றிற்கும் பயந்தால் அந்த பயமே உன் மீது சலித்து கொள்ளும். இனிபார், உன்னுடைய எதிர்பார்ப்பு அனைத்தும் நல்ல விதமாக நடக்கும். இனி நிறைய கிரக மாற்றங்கள் உள்ளன உனக்கு. லாபஸ்தானத்தில் பயணம் செய்வதால் நன்மைகள் நடக்கப் போகுது. நன்மைகள் நடக்கும் காலமாக உனக்கு இருக்கும். உன் வியாபாரம் களைகட்டப் போகிறது. நாளை முதல் பண வரவிற்கு பஞ்சமே இருக்காது. படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கப் போகுது. உனக்கு பதவி உயர்வும் கிடைக்கப் போகுது. உன் தாய் தந்தையரின் ஆசீர்வாதம் கிடைக்கப் போகுது. சங்கடங்கள் ஏற்பட்டாலும் உன் வேண்டுதலால் தீர்க்கப்படும் தங்கமே. பணவரவு கிடைத்து மகிழ்ச்சி உன் குடும்பத்தில் குதூகலிக்கப் போகிறது. இனிப்பார், நாளை முதல் உனக்கு நல்லது நடக்கும். இப்பொழுதே அதற்கான அறிகுறி தென்பட்டுவிடும். நிம்மதியாக தூங்கி எழு. இது வாராகித்தாயின் சத்திய வாக்கு. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.